திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐம்பத்து நான்கு, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி ஆறு. ஸ்ரீ ராஜசேகர பாண்டிய மன்னர் பரத சாஸ்திரம் கற்று வருகின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்ற இந்த செய்யுள்களில் பரத சாஸ்திரத்தில் வரக்கூடிய மரபுச் சொற்களையெல்லாம் நிறைய பயன்படுத்தி இருக்கின்றார். கரணம் என்றும் சாரி என்றும் அபிநயம் என்றும் அந்த பரத சாஸ்திரத்திற்கே உரிய சொற்களை பிரயோகப்படுத்தி இருக்கின்றார். நாட்டிய சாஸ்திர அடிப்படையில் இந்த மரபுச் சொற்களின் விளக்கத்தை பல நூல்களிலே நாம் காண்கின்றோம். அந்த வகையில் இங்கே பயன்படுத்தப்படும் சில மரபுச் சொற்களும் அவற்றின் விளக்கங்களையும் சிறிது சிந்திக்க வேண்டும். முதலாவதாக கரணம். கரணம் என்பது ஒரே அபிநயத்தை முதலில் வலது கையால் அபிநயம் செய்து உடனே அதையே இடது கையாலும் அபிநயம் செய்ய வேண்டும். கையின் அபிநயத்திற்கு ஏற்ப அடி போடுதலும் இணைந்திருக்கும். அதாவது அடியாலும் கையாலும் ஒருங்கே முதலில் வலது கையால் அபிநயம் செய்து மீண்டும் அதையே இடது பக்கத்தால் அபிநயம் செய்ய வேண்டும். இந்த கரணங்கள் நூற்றி எட்டு வகைப்படும். அதை பின்னொரு சமயத்தில் சிந்திப்போம். சாரி நிருத்தத்திலும் நிருத்தியத்திலும் ஒரு பாதத்தை விந்யாசம் செய்தல் சாரி ஆகும். அடி நிலத்தில் வைத்து அபிநயம் செய்வது பூ சாரி. பாதத்தை தூக்கி காற்றில் அசைத்து அபிநயம் செய்வது ஆகாய சாரி. அடுத்ததாக அங்கஹாரம். சில கரணங்களை இடையின்றி, அதாவது இடைவெளியின்றி சேர்த்து ஆடி முடிப்பது அங்ககாரம் என்று கூறப்படும். கரணங்கள் என்னும் மணிகளை கோர்த்து மாலை போல ஆடுவதால் இதற்கு அங்ககாரம் என்று பெயர். ஒரு கருத்தை முழுமையாக வெளிப்படுத்த கை கால்களால் இணைந்து செய்யப்படும் அபிநயங்களின் தொகுப்பு அங்ககாரம் என்று கூறலாம். அடுத்ததாக மண்டலம். சில கரணங்களை இணைத்து இடைவெளியின்றி அபிநயம் செய்வது மண்டலம். அங்ககாரத்திற்கும் மண்டலத்திற்கும் உள்ள வேற்றுமை என்னவென்றால், இசையின் பல வகை தோற்றங்களும் தாளம், லயை, கதி, ஜதி, ஜாதி விந்யாசம் என்பவற்றுடன் ஒரு முறையாக கூடி தீர்மானத்துடன் முடிவு பெறும் முழுமையான நிருத்தம் அங்ககாரம். அப்படி இல்லாமல் முடிவில்லாமல் சில விந்யாசங்களுடன் இணைந்திருப்பது மண்டலம். அடுத்ததாக பிலவனம். நிருத்தம் செய்யும் போது காற்றில் எகிறி குதித்தல் பிலவனம். அடுத்ததாக ஹஸ்தம். பாட்டு, செய்யுள் முதலியவற்றில் உள்ள ஏதேனும் ஒரு பொருளை குறிப்பதற்காக கையால் உணர்த்தி காட்டும் அபிநயம். தாமரை மொட்டு என்பதை கை விரல்களை குவித்து தாமரை மொட்டு போல வைத்து காட்டுவது.
இதனை ஒரு உதாரணமாக இங்கே நாம் காட்டலாம். அடுத்ததாக முத்திரைகள். இறை வணக்கத்தில் அபிநயம் செய்யப்படும் ஹஸ்தங்கள் முத்திரை எனப்படும். ஸ்தானகம் நாட்டியத்தின் துவக்கத்திலும் முடிவிலும் நிற்கும் நிலை ஸ்தானகம் எனப்படும். இதை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் தானம் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக நாட்டிய முறைகள் கூறப்படுகின்றன. அதிலே மார்கி என்று ஒரு முறைமை பரதநாட்டிய சாஸ்திர விதிமுறைகள் தவறாமல் கரண அங்ககார ரேச்சக விந்யாசங்களுடன் நிருத்தம் செய்தல் மார்கி எனப்படும். முற்காலத்தில் கோயில்களில் இம்முறை கையாளப்பட்டது. இன்றும் பல கோயில்களில் உள்ள சிற்பங்களில் நாம் காண்பது இந்த முறையைச் சேர்ந்த நிருத்தியமே ஆகும். அடுத்ததாக நாட்டிய தர்மி. நிருத்திய அபிநயத்தில் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு சாஸ்திர முறைப்படி நிருத்த ஹஸ்தங்கள், கரணங்கள், அங்ககாரங்கள் முதலியவற்றை சீராக பின்பற்றி நாட்டியம் செய்வது நாட்டிய தர்மி. லோகதர்மி என்று ஒரு வகை. இது அந்தந்த பகுதியில் வாழும் மக்களின் பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், அவர்களது எண்ணங்களை வெளிப்படுத்த அவர்கள் இயற்கையாகச் செய்யும் அங்க அசைவுகள் போன்றவற்றை நன்கு உணர்ந்து கொண்டு அதே நேரம் சாஸ்திர விதிக்கு மாறுபடாமல் தான் கற்ற கல்விக்கு மெருகூட்டும் வகையில் இயற்கையாகச் செய்யும் அபிநயத்திற்கு லோகதர்மி என்று பெயர். மூன்றாவதாக இருப்பது தேசி. இது மார்கியும் லோகதர்மியும் கலந்து உருவாகிய நிருத்த முறைகள், அவற்றுக்கு தேசி என்று பெயர். கோயில்களில் ருத்ரகன்னியர்கள் ஆடி வந்தது தூய்மையான சாஸ்திர முறைமை. இது மார்கி முறையில் இம்மியும் பிறழாத வகையில் செய்யப்பட்டு வருவது. ஆனால் பிற்காலத்தில் மன்னர்கள், செல்வந்தர்கள் ஆகியவர்களின் ஆதரவில் நிருத்தியம் செய்யும் போது அவரவர்களினுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப சில புது உத்திகளும் கலந்து தனி சம்பிரதாயமாக ஏற்பட்ட நிருத்திய முறைகள் தேசி என்று கூறப்படும். அதற்கு எடுத்துக்காட்டு இன்றைய தெருக்கூத்துக்களில் இத்தகைய சம்பிரதாயங்களை பார்க்கின்றோம். குறவஞ்சி, யக்ஷகானம் முதலியவை இத்தகைய தேசி என்ற நெறியைச் சேர்ந்த இசை நாடகங்கள் ஆகும். நிருத்தம் என்று ஒரு வகை. தாளம், லயை ஆகியவற்றிற்கு ஏற்ப ராகஸ்வரங்களுக்கோ மிருதங்க ஜதிகளுக்கோ ஏற்றவாறு கை கால்களின் இணைந்த அபிநயம், அதாவது அடவுகளை பிரயோகம் செய்தல் நிருத்தம் ஆகும். இதில் கருத்துக்களை வெளிப்படுத்துவதோ சுவையூட்டுவதோ சிறப்பாக இடம்பெறாது. உடலை வளைத்தல், விரித்தல், மடக்குதல், சுழற்றுதல் போன்ற செயல்களால் உடல் உறுப்புகளை தாளத்திற்கு ஏற்ப கவினுற அசைத்தல் நிருத்தமாகும்.
நிருத்தியம் என்று ஒரு வகை. இது ஒரு தெய்வத்தை பற்றிய வர்ணனை என்பதை உட்கருத்தாக உள்ள ஸ்லோகம், செய்யுள், பாட்டு ஆகியவற்றின் கருத்து புலப்படும்படி உறுப்புகளால் அபிநயம் செய்து நடனம் புரிவதற்கு நிருத்தியம் என்று பெயர். நாட்டியம் என்பது நாட்டிய சாஸ்திரத்தில் கூறியபடி கரணம், அங்ககாரம், ஜதி, யதி போன்ற முறைகளைக் கொண்டு பல பாத்திரங்கள் சேர்ந்து ஏதேனும் ஒரு கதையை சுவைபட இசையுடன் எழில்மிக அபிநயித்து காட்டுதல் நாட்டியமாகும். இசை நாடகங்கள் இந்த வகையைச் சார்ந்தவை. அடுத்ததாக தாண்டவம். இது வீரமும் சினமும் வெளிப்பட வீறு கொண்டு கம்பீரமாக தாள லயங்கள் விளங்க ஆடும் நடனம் தாண்டவம். இது சிவபெருமானுக்கே உரியது. அடுத்ததாக லாஸ்யம். மென்மையான கரண அங்ககாரங்களுடன் சிருங்காரத்தையோ கருணையையோ முக்கிய சுவையாக கொண்டது லாஸ்யம் என்று கூறப்படும். இதற்கு முக்கிய தேவதை பார்வதி தேவி. லாஸ்யப்பிரியா என்பது அம்பிகையின் திருநாமங்களுள் ஒன்று. நாட்டிய மங்கை சபையின் நடுவிலே நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ ஸ்லோகங்கள், பதங்கள், விருத்தங்கள், பத்தியங்கள் முதலியவற்றிற்கு சுவையையும் கருத்தையும் விளக்கப்படுத்துவது இந்த லாஸ்யம் என்ற வகை. நாட்டியமங்கை தாள லயங்களுக்கு ஏற்ப அடவுகள், ஜதிகள் ஆகியவற்றை பிரயோகம் செய்து செய்யும் நடனம் அது தாண்டவம் ஆகும். இனி கால்மாறி ஆடின படலத்தின் எட்டாவது திருப்பாடலில் பாவமொடு ராகம் தாளம் இம்மூன்றும் பகிர்ந்திடும் முறையினால் பரதம், அதாவது பரதம் முறையினால் பகிர்ந்திடும் முறைப்படி கூறும் என்று பாடியருளிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஆவையின் அந்த நூலிடத்திலே அங்கம் உபாங்கம் பிரத்யாங்கம், அங்கமும் உபாங்கமும் பிரத்யாங்கமும் கூறப்படும் என்று அருளியிருக்கின்றார். இந்த மூன்றுக்கும் திரையங்கங்கள் என்று பரத சாஸ்திரத்திலே கூறுவார்கள். திரையாங்கத்தில் அங்கம், பிரத்யங்கம், உபாங்கம் என்று இந்த மூன்றின் பேதங்கள் கூறப்படுகின்றன. அதில் அங்கங்கள் என்பது, அதாவது அங்கபேதங்கள் ஏழு. அவை தலை, விரல், கை, மார்பு, இடை, பக்கம், பாதம் என்று இந்த ஏழும் அங்கங்கள். பிரத்யங்கங்கள் என்பது ஒன்பது. புஜம், கழுத்து, வயிறு, மணிக்கட்டு, இரண்டு துடைகள், முழந்தாள், கணைக்கால் இவற்றோடு முதுகையும் கூட்டி பூஷணாதிகளையும் சேர்த்து ஒன்பது என்று கூறுவார்கள். மூன்றாவது உபாங்கங்கள். இவை பன்னிரண்டு என்று கூறுவார்கள். அவை தோள், கண்கள், புருவம், விழி, அன்ன கன்னம், நாசி, தாடை, உதடு, பல், நாக்கு, முகவாய், முகம் இவற்றை கூட்டி பன்னிரண்டு உபாங்கங்கள் என்று சொல்வார்கள். இவற்றோடு குதிகால், மணிக்கட்டு, கால்விரல், கைவிரல்கள் இவற்றை கூட்டி சொல்வதும் ஒரு வகை வழக்கம். இவ்வாறு திரையங்கங்கள் கூறப்பட்ட பின் நாட்டிய சாஸ்திரத்தில் ஒன்பது வகையான ரசங்கள், அதாவது சுவைகள், அபிநயங்கள், அபிநயங்களை தோற்றுவிக்கும் பாவங்கள், தர்மங்கள், விருத்திகள், பிரவிருத்திகள், சித்திகள், ஸ்வரங்கள், ஆதோன்யங்கள் அதாவது ஒலிக்கருவிகள், கானங்கள், ரங்கங்கள் அதாவது காட்சிகள், இந்த பதினொன்றும் விளக்கப்படுகின்றன. ரசங்கள் என்பதை எட்டு என்றும் ஒன்பது என்றும் கூறுவார்கள். பாவங்கள் நாற்பத்து ஒன்பது வகைப்படும். அதில் ஸ்தாயி பாவங்கள் எட்டு, சாத்விக பாவங்கள் எட்டு, சஞ்சரி பாவங்கள் முப்பத்து மூன்று என்று குறிப்பிடப்படுகின்றன. ஸ்தாயி பாவங்கள் எட்டு, அவை ரதி, ஹாசம், சோகம், குரோதம், உற்சாகம், பயம், ஜுகுப்சா, விஸ்மயம் என்று எட்டு. சஞ்சாரி பாவங்கள் முப்பத்து மூன்று, அவை நிர்வேதம், கிலானி, சங்கை, அசூயை, மதம், சிரமம், ஹாலஸ்யம், தைன்யம், சிந்தை, மோகம், ஸ்மிருதி, திருதி, விரீடை, சபலதா, ஹர்ஷம், ஆவேகம், ஜடதை, கர்வம், விஷாதம், ஔத்சுக்கியம், நித்திரை, அபஸ்மாரம், சூப்தம், விபோதம், அமர்ஷம், அவகித்தம், உக்ரதா, மதி, வியாதி, உன்மாதம், மரணம், திராசம், விதர்க்கம் என்று. சாத்வீக பாவங்கள் எட்டு, அவை ஸ்தம்பம், ஸ்வேதம், ரோமஞ்சம், சுரபங்கம், வேபது, வைவர்ணயம், அஸ்ரு, பிரளயம். அடுத்ததாக அபிநயம். நாட்டியத்தில் அபிநயம் நான்கு வகைப்படும். ஆங்கிகம், இது உடல் உறுப்புகளை அசைத்து அபிநயம் செய்வது. வாச்சிகம், இது உரையாடுவதால் கருத்தை தெரிவிப்பது. ஆகாரியம், உறுப்புகளை வைத்துக் கொள்வது, அதாவது வே வேடம், உடை முதலியவற்றால் கருத்துக்களை வெளிப்படுத்துவது. சாத்விகம், இது மெய்ப்பாடுகளால் கருத்தை உணர்த்துவது. அடுத்ததாக தர்மி, அது லோக தர்மி, நாட்டிய தர்மி என்று இருவகைப்படும் என்று நாம் பார்த்தோம். அடுத்ததாக விருத்திகள், இவை பாரதி, சாஸ்வதி, கைசிகி, ஆரபடி என்று நான்கு விருத்திகள். அடுத்ததாக பிரவிற்த்தி, அந்தந்த நாட்டு மக்களின் பழக்க வழக்கங்களை பின்பற்றியது. இது ஆவந்தி, தாட்சிணாத்யா, ஓற்றமாகதி, பாஞ்சால மத்தியமம் என்று நான்கு வகைப்படும். அடுத்ததாக சித்தி, நாட்டியம் வெற்றி பெறுதல், இது தெய்வீகம் என்றும் மானுடம் என்றும் இருவகைப்படும். அடுத்ததாக ஸ்வரங்கள், இசையைச் சேர்ந்த ஸ்வரங்கள் ஏழு. ஷட்ஜமம், நிஷாதம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம். இவை மக்களின் உடலிலும் வீணையிலும் தோன்றுவ. அடுத்ததாக ஆதோத்தியம் எனப்படும் இசைக்கருவிகள், அவை நான்கு வகைப்படும். ததம் என்று கம்பிகளால் ஆன வீணை முதலியன. ஆவணத்தம் அல்லது ஆனத்தம் என்று தோலால் மூடப்பட்டு அடிக்கப்படு அடிக்கப்பட்டு ஒலியை தோற்றுவிக்கும் மத்தளம் முதலியன. கணம், இது வெண்கலத்தாளம் முதலியன.
சுஷிரம் இது துளை கொண்டு காற்றினால் ஒலி செய்யும் குழல் முதலியன. துருவகானம் இது ஐந்து வகைப்படும். பிரவேசகானம் இது அரங்கத்தில் புகும்பொழுது அவற்றின் தன்மை, கருத்து, இருக்கை, நிலை ஆகியவற்றை குறிக்கும் கானம். பிராசாதகானம் அரங்கத்தில் புகுந்த பாத்திரங்களின் மனநிலையை அவையோருக்குத் தெரிவிக்கும் கானம். ஆக்ஷேபகானம் காப்பியச் சுவையின் முடிவை உணர்த்தும் கானம். அந்தரகானம் நடை, சுற்றுதல் முதலியவற்றை உணர்த்தும் கானம். நிஷ்கிராம கானம் அரங்கத்தை விட்டு செல்லும் பொழுது செய்யப்படும் கானம். எனவே காண்பவர் மனத்தில் ரசானந்தத்தை தோற்றுவிப்பது நாட்டியத்தின் முக்கிய நோக்கம். இந்த ரசானந்தம் என்பது விபாவ, அனுபாவ, சஞ்சாரி பாவங்களால் ஏற்படுவது, சுவைக்கப்படுவது அல்லது அனுபவிக்கப்படுவது. எனவே இதற்கு ரசம் என்னும் பெயர். சுவைகள் தோன்ற கருவூலங்களாக ஸ்ருங்காரம், ரௌத்ரம், வீரம், பீபத்சம் என்னும் நான்கு இருக்கின்றன. ஸ்ருங்காரத்திலிருந்து ஹாஸ்யமும், ரௌத்ரத்திலிருந்து கருணமும், வீரத்திலிருந்து அத்புதமும், பீபதசத்திலிருந்து பயானகமும் தோன்றுகின்றன. இவற்றின் விரிவுகளையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.